ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் ஐந்து. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். நான்காம் பாசுரத்தில் கண்ணனின் கருணையால் மழை பொழிந்து உலகில் செழிப்பு மிகும் என்று கூறிய ஆண்டாள், அவ்வாறு அவன் கருணை பார்வை நம்மீது விழ வேண்டும் என்றால் அவனை புகழ்ந்து பாட வேண்டாமா என்று கூறி கண்ணனின் தன்மைகளையும் புகழையும் தோழியருக்கு கூறி அவர்களையும் கண்ணனை வணங்குமாறு இந்த பாசுரம் மூலம் வேண்டுகிறார். வியப்புக்குரிய செயல்களை செய்பவனும் மதுராபுரியில் அவதரித்தவனும் பெருகியோடும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர் குலத்தில் பிறந்த அழகிய விளக்கு போன்றவனும் தேவகி தாயாரின் வயிற்றுக்கு பெருமையளித்தவனும் இவனது சேஷ்டை பொறுக்காத யசோதை தாய் இடுப்பில் கயிற்றை கட்ட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை உடையவனுமான எங்கள் கண்ணனை நாங்கள் புனித நீராடி தூய்மையாய் வந்து மணம் வீசும் மலர்களுடன் காண புறப்படுவோம். அவனை மனதில் இருத்தி அவன் புகழ் பாடினாலே போதும், செய்த பாவ பலன்களும் செய்கின்ற பாவங்களும் தீயினில் புகுந்த தூசு போல காணாமல் போய்விடும் என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார்.